நான்கு விதமான குரு பரம்பரை இருக்குது. பிரம்மாவிலிருந்து தொடங்கி சிவபெருமான்ல, பிரம்மாவில தொடங்கி பரம்பரை பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை என்றோம். அதே போன்று மகாலட்சுமியிலிருந்து வரக்கூடிய பரம்பரையை வந்து ஸ்ரீ வைஷ்ணவம் சொல்றோம். சிவபெருமானிடம் தொடங்கி வரக்கூடியதை ருத்ர சம்பிரதாயம் என்றோம். அதே மாதிரி சனத்த குமாரர்கள் அவர்கிட்ட வரக்கூடிய சம்பிரதாயம் ஒன்று இருக்குது இல்லையா, நிம்பார்க்க சம்பிரதாயம் என்றோம். இந்த இந்த விதமாக நான்கு குரு பர நான்கு குரு பரம்பரை இருக்கிறது, அங்கீகரிக்கப்பட்ட குரு பரம்பரை. இதை தாண்டி பல்வேறு நபர்கள் அபசம்பிரதாயம். இதெல்லாம் இதுல குரு பரம்பரையில வராதவங்க அபசம்பிரதாயங்கள், சம்பிரதாயத்தை கடைபிடிக்காதவர்கள். இவங்கெல்லாம் தான் தோன்றித்தனமா மனம் போன போக்குல செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுதான் இப்படி அப்படிதான். குரு பரம்பரை என்பது ஆம், பரம்பரை பரம்பரையா வர்றதுதான் குரு பரம்பரை. நிறைய பேர் சைத்தன்ய மகாபிரபு மறைந்த பிறகு பார்த்தீங்கன்னா